கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் எமி கார்மைக்கேல். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முடிய. இவருடைய நாடு அயர்லாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஒரு மாலை நேரம், சூரியன் தன் கண்களை மூடிக்கொண்டிருந்த வேளை எமி கார்மைக்கேலின் கண்கள் தெளிவாக திறந்து கொண்டிருந்தன. காதுகள் அத்தொனியை கூர்மையாக கேட்டு கொண்டிருந்தன. ஊழியத்திற்கு புறப்பட்டு போ, இதுவே அந்த சத்தம். உடனே இறைவன் பாதம் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஜப்பான் நாட்டை நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்தார். பதினைந்து மாதங்கள் ஊழியத்தை முடித்து இலங்கை சென்று பணியாற்றினார். அக்காலத்தில் இந்தியாவில் தேவதாசி முறைகள் பின்பற்றப்பட்டு சமுதாயம் சீரழிந்து கொண்டிருந்தது. இம்மக்களை மீட்கவோ ஆதரவு கொடுக்கவோ யாரும் முன்வராத வேளை எமி கார்மைக்கேல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவை நோக்கி இச்சீரழிவை தடுக்க சீற்றத்துடன் புறப்பட்டார். சிறுமிகள் மற்றும் பெண்களைப் போன்று சிறுவர்களும் ஆலயங்களுக்கு படைக்கப்பட்டு நாடக கம்பெனிகளுக்கு விலைக்கு விற்கப்பட்டனர். இத்தகைய ஒழுக்கமற்ற வாழ்வை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டோனாவூர் ஐக்கியத்தை நிறுவினார். எமி கார்மைக்கேல் திக்கற்றவர்கள், விதவைகள், துன்பப்படுவோர், ஒழுக்கம் கெட்டவர்கள், ஆதரவற்றோர் போன்றவர்களுக்கு புகலிடம் தந்து அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை செயல் வடிவத்தில் காட்டினார். இந்த அமைப்பை நட்சத்திர கூட்டம் என்றும் அழைத்தனர். இன்றும் டோனாவூர் ஐக்கியம் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு வாழ்வளித்து வருகின்றது. செம்புலிங்கம் என்ற மாபெரும் கொள்ளையனும் இவரால் மனம் திரும்பினான் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐம்பத்தி ஆறு வருடங்களாக இந்தியாவில் நசுக்கப்பட்டவர்களுக்காகவே சேவை செய்த இவர் முப்பத்தி எட்டு நூல்களை எழுதியுள்ளார். அவைகளின் பல நூல்கள் தம் வாழ்நாளில் எலும்பு முறிவினால் இருபது ஆண்டுகள் தாம் படுத்த படுக்கையாக இருக்கும்போது எழுதியவையே. ஏழைகள் என்னுடையவர்கள் என்ற வாக்கின்படி வாழ்ந்த இவ்வம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இதே நாள் விண்ணகம் சென்றார். பிரியமானவர்களே, சமுதாயத்தில் நசுக்கப்படுகின்ற மக்களுக்காக உமது சேவை என்ன? எமி கார்மைக்கேல் அம்மையார் இப்படியாகச் சொல்லுகிறார்: அன்பு கூறாமல் கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்காமல் அன்பு கூற முடியாது. பிரியமானவர்களே, இந்த எமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை சீரும் சிறப்புமாக செய்திருக்கின்றார். தேவை உள்ள மக்களை கண்டு அவர்களுக்கு சுவிசேஷ பணியை செய்து அவர்களுக்கு உதவிகளையும் செய்து ஆதரவு கரம் நீட்டிருக்கின்றார் இந்த எமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள். பிரியமானவர்களே, இந்த சமூகத்திலே விரும்பி ஒழுக்கக்கேடான வாழ்க்கையில் வீழ்கிறவர்களும் உண்டு. ஆனால் ஒழுக்கக்கேடான வாழ்க்கைக்கென்று பிறரால் தள்ளப்படுகிறவர்களும் உண்டு. ஒழுக்கம் கெட்டு வாழுகிற மக்களை யாவரும் வெறுப்பார்கள். அவர்களோடு ஐக்கியம் கொள்வதற்கு, அவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் முன்வரமாட்டார்கள். ஒழுக்கம் கெட்டபடியினால் அவர்கள் வாழ்வு சீரழிந்திருக்கிறது என்று சொல்லி அவர்களை புறம் தள்ளி விடுவார்கள். ஆனால் இந்த அம்மையார் அப்படி அல்ல. யாரெல்லாம் வறுமையில், ஆதரவற்ற நிலையில், புறக்கணிக்கப்பட்ட நிலையில், அதுவும் ஒழுக்கக்கேடான வாழ்க்கையில் வீழ்ந்து அது நிமித்தமாக புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும், வறுமையில் வாடுகிறவர்களாக இருந்தாலும் அவர்களையும் நேசித்தார், அவர்களையும் அரவணைத்தார். அவர்கள் கட்டப்பட்டிருந்த அந்த ஒழுக்கக்கேடான வாழ்விலிருந்து விடுதலை பெறும்படி இயேசுவின் அன்பை அவர்களுக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலும் சிலர் விரும்பி ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழுகிறார்கள். அதனால் இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் இன்னும் அவர்களுடைய நிலைமை மோசமாய் இருக்கின்றபடியினால், அவருடைய வாழ்வாதாரம் மோசமாய் இருக்கின்றபடியினால் அவர்கள் ஒரு அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறபடியினால் ஒழுக்கக்கேடான வாழ்க்கையை அவர்கள் மேல் திணிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவர்கள் திருந்துவதற்கும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் இயேசுவின் அன்பை நாம் கொடுக்க வேண்டும். ஆம், அவர்களை கண்டு புறம்பே போய்விடக்கூடாது, அவர்களை புறம் தள்ளிவிடவும் கூடாது. அவர்களையும் இயேசு நேசித்தார், நாமும் நேசிப்போம். அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் நம்முடைய கரங்களை நீட்டுவோம். அவர்களுக்காக செபிப்போம், அவர்களுக்காக ஊழியத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம், சங்கீதம் முப்பத்தி நான்கு, மத்தேயு இருபதாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.